நண்பர்களே வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி விளக்கேற்றுறதுக்காக. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இங்கே பாருங்கள், எங்கள் குலதெய்வமெல்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. பார்க்கலாமா? எங்கள் குலதெய்வத்தில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சக்தி வாய்ந்த ஒரு பனைமரம் ஒன்று இருக்குது. இருங்க காட்டுறேன். பனைமரத்துக்கு வந்து நிறையா வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த பனைமரத்துக்கடியில் உட்காந்துட்டு விளக்கேற்றிட்டு, மண் விளக்கால் ஒரு 6 விளக்கு ஏற்றிட்டு நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிட்டாலும் இந்த பனைமரத்தில் வந்து வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாலுமே வந்து நமக்கு நல்லது வந்து செய்யும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் தான் எங்கள் குலசாமி. பாருங்கள், சுற்றிலையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவங்க வந்து 7 கன்னிமார் தெய்வம். இங்கெல்லாம் பாருங்கள், செம்பருத்தி பூவெல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? என்னை வாழ வைக்கிற தெய்வமே இவங்க தான். வாங்க எங்கள் ஊர் குலதெய்வத்தை வந்து நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பனைமரத்துக்கு வந்து நிறைய கதையெல்லாம் இருக்குது. இதுக்கு அடியில் உட்காந்துட்டு யார் விளக்கு ஏற்றினாலும் நல்லா இருக்கும் மக்களே, குடும்பம் நல்லா இருக்கும். இங்கே தான் நான் வந்து வந்து உட்காந்துட்டு விளக்கு ஏற்றுவேன். நான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பனைமரம், எனக்கு பிடிச்ச பனைமரம்.